மார்க்கெட்டில் வடுமாங்காய் வாங்கிறதே இந்த மாதிரி காம்பு இருக்கிற வடுமாங்காயாக பார்த்து வாங்கணும். காம்பு இல்லாத மாங்காய்னா அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த காம்பு கொஞ்சமாக வச்சு ஒரு அரை இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு மிச்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி எல்லா மாங்காயிலையும் இந்த காம்பை கொஞ்சமாக வச்சுட்டு மிச்சத்தை வெட்டிடணும். இந்த காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு அப்புறம் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியை விட்டு நல்லா அலம்பணும் மாங்காயை. இந்த பாலெல்லாம் இல்லாமல் நல்லா அலம்பி க்ளீன் பண்ணிடணும். அலம்பின மாங்காயை ஒரு சாஃப்ட்டு துணியை வச்சு துடைக்கணும். ஒரு ஒரு மாங்காயை எடுத்து நல்லா அதை வந்து துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு தட்டுலேயோ அல்லது ஒரு துணியிலையோ போட்டு காத்தாட விடணும். ஃபேன் காற்றுலையோ அல்லது சாதாரணமாகவோ அப்படியே விட்டு ஒரு அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் அதை நல்லா காய விடணும். ஈரமே இருக்கக்கூடாது அதில் துளி கூட. அதே மாதிரி எல்லா மாங்காயும் தொடச்சி எடுத்துக்கணும். நான் இது வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் மாங்காய். எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கிலோ தாங்கிறதுனால எட்டு கிண்ணம் மாங்காய் இருந்ததுனாக்க ஒரு பங்கு உப்பு சேர்த்துக்கணும். இது நிறையா வாங்கியிருந்தேன்னா என்ன ஏதான ஒரு பாத்திரத்தால் அளந்தேன்னா அது எட்டுக்கு ஒன்றுங்கிற மாதிரி உப்பு போடணும். கொஞ்சம் குறைச்சி போடலான்னாக்க முக்காலுக்கு மேலே கொஞ்சம் போடலாம். அதை விட குறைச்சல்னாக்க மாங்காய் வீணாக போயிடும். இது கல் உப்பு எடுத்துன்றதுனால மிக்சியில் கொஞ்சம் லேசாக பொடி பண்ணியிருக்கேன். அதை அந்த தொடச்சி காய வச்ச மாங்காயில் சேர்த்து நல்லா குலுக்கி விடணும். குலுக்கி விட்டு மூடி வச்சிடணும். இது முதல் நாள் அன்னைக்கு. ரெண்டாவது நாள் அதை திறந்து ரெண்டாவது நாளும் குலுக்கி விடணும். பாருங்க, லேசாக தண்ணி விட்டுன்ருக்கு மாங்காய் மேலெல்லாம். அதை நல்லா குலுக்கி விட்டேன்னா எல்லா மாங்காயிலையும் அந்த உப்பு பட்டு நாளைக்கு இன்னும் நல்லா தண்ணி விட்டுக்கும். ஸோ இதை நல்லா மூடி வச்சுட்டோம். மூணாவது நாள் அன்னைக்கு திறந்து பார்க்கலாம். இதில் எல்லா மாங்காயிலுமே நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்க.
இதை நம்ம குலுக்கி பார்த்தோம்னாக்கா அடியிலெல்லாம் தண்ணி நன்னா வந்து சேர்ந்துட்டுருக்கு பாருங்கோ. இந்த அளவுக்கு தண்ணி விட்டுன்ருக்கு. ஸோ இனிமேல் நம்ம காரமெல்லாம் நம்ம போட்டு விடலாம். இந்த ஒரு கிலோ மாங்காய்க்கு ஒரு கிண்ணம் உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அதே கிண்ணத்தால் மிளகா வத்தல் இதே மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். காரம் நிறையா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், குறைச்சலாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். பொடியாக போட்டேல்னாக்கா இதில் பாதி போடலாம். மிளகா வத்தலை எடுத்துக்கிட்டு அதே கிண்ணத்தில் அரை கிண்ணம் கடுகு. இப்போ மிளகா வத்தல் மிளகா வத்தலை பொடி பண்ணி வச்சுருந்து மிளகா பொடியாக வச்சுருந்தேன்னாக்கா இந்த கிண்ணம் அந்த கடுகு போடுற அளவுக்கு மிளகா பொடி போடலாம். காரம் நிறையா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். இது மஞ்சள், பசு மஞ்சள் ஒரு சீசனுங்கிறதுனால நல்லா கட் பண்ணி காய வச்சுருக்கேன். அதையே இப்போ இதில் சேர்த்து அரைக்க போகிறேன். இல்லை மஞ்சள் பொடி வச்சுன்னு இருக்கேன்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமா நல்லா வெயிலில், நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் காய வைக்கணும். நல்லா உடச்சல்னா அந்த மிளகாவத்தில் உடையணும், அந்த அளவுக்கு காயணும். இப்போ நல்லா காய வச்சாச்சு. இந்த மாங்காய் ஜலம் விட்டுன்னு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு கிண்ணத்தில் இந்த ஜலத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஏன்னா மிக்சியில் பவுட்ரு பண்ணுறதே சில சமயம் அது மசியாமல் இருக்கும். ஸோ இந்த ஜலத்தை விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பவுட்ரு ஆகும்னாக்கா அந்த தண்ணி அவசியம் இல்லை. இல்லை மிளகா பொடி, மஞ்சள் பொடி அதே மாதிரி பொடியாக போடுறதுனாலும் இந்த மாங்காய் தண்ணிக்கு அவசியம் இல்லை. இப்போது இந்த காய வச்ச மஞ்சள், மிளகா வத்தல், கடுகு எல்லாத்தையும் போடலாம். மிளகா வத்தல் பாருங்கள் நல்லா காஞ்சிருக்கு, உடைக்க வருது. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அதோட இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா பெருங்காயமும் வெந்தயம், வெந்தய பொடியும் சேர்க்க போகிறோம். இது யூஸ்வலாக வெந்தய பொடி ரொம்ப பேர் சேர்க்க மாட்டா. இந்த பெருங்காய பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். வெந்தய பொடி அரை டீஸ்பூன். அதாவது நல்லா ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஊறுகாய்க்கெலாம் போடுற பொடி தான். அதை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிண்டாச்சு. அது இன்னும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறதுக்கு இந்த மாங்காய் தண்ணியை சேர்த்துட்டுருக்கேன். இப்போ ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துடும் அது அரைச்சல்னா.
இப்போது நம்ம இன்னும் எண்ணெயே சேர்க்கலை. ஸோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். சில பேர் விளக்கெண்ணெய் சேர்ப்பா, பச்சையாகவே சேர்த்துருவா. நான் இதை நல்லா சூடு வரா மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பேஸ்ட்டு அல்லது பவுடர் எதுவாக இருந்தாலும் அதில் அதை போட்டு நல்லா பொரியிற மாதிரி பண்ணிட்டோம்னாக்க நமக்கு அந்த வடுமாங்காய் வீணாகவே போகாது. சில சமயம் இந்த வடுமாங்காய் மேலே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா வெள்ளையாக ஒரு ஏடு மாதிரி படியும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி எண்ணெயை விட்டு நல்லா கொதிக்கிற எண்ணெயை விட்டு நல்லா பரட்டிட்டு போட்டோம்னாக்க அந்த மாதிரி ஏடு படியாது. இந்த பேஸ்ட்டை அப்படியே கொஞ்ச நாழி ஆற விட்டுடணும், சூட்டோடு சேர்க்க வேண்டாம். இப்போது மாங்காயில் அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்து கலந்து வச்சிடலாம். அது நல்லா ஆறி இருக்குது. இப்போது தொட்டு பார்த்தாலும் தெரியும். பேஸ்ட்டை இந்த மாங்காயோடு சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு டெய்லி அதை குலுக்கணும். இந்த மாதிரி அடியிலேருந்து மேல் வரைக்கும் அது மாங்காயெல்லாம் மேலே வரா மாதிரி நல்லா குலுக்கி விடணும். அப்போ தான் அது நல்லா ஊறிண்டு தண்ணி விட்டுக்கும். இது வந்து தேர்ட் டே பண்ணியிருக்கேன். இதே மாதிரி டெய்லி குலுக்கி விட்டுண்டே இருப்பேன். ஒரு வாரம் கழித்து நமக்கு மாங்காய் எப்படி ஆயிருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு வாரத்தில் இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுண்டு சுருங்கின்னு இருக்கு. வடு சுருங்க சுருங்க தான் அதில் உப்பு காரம்லாம் நல்லா ஏறிக்கும். ஸோ பத்து நாளில் இன்னும் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஆகிடும். வடுமாங்காய் ரெடி ஆகிடுது. நீங்களும் போட்டு பாருங்க.